ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்களுக்கு KarthiSaro. இன்றைக்கி நம்ம காருக்கு ஒரு தரமான ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறேன். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க கார் எடுத்து செட்டுக்கு போகலாம்.
நம்ம காரை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் HJM car service அப்படின்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அங்கேயே நம்ம விட்டுறலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். இந்த காரில் இன்னைக்கு என்ன நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த ஆல்ட்ரேஷன் தான். ஸோ இன்னைக்கு தான் அதுக்கு டைம் வந்திருக்கு. ஸோ அதை செஞ்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வந்திருக்கேன். என்ன ஒரு முக்கியமான ஆல்ட்ரேஷனுங்கிறது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் தெரியும். வண்டிக்கு ரொம்ப தேவையான ஒன்று. ஸோ அது இல்லைன்னா வண்டியே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை வந்து தான் இன்றைக்கி தான் சேஞ்ச் பண்ணுறதுக்கான டைம் கிடச்சிருக்கு. ஸோ அமௌண்ட் இப்போ தான் ரெடி ஆச்சு. ஸோ அதனால் வந்துட்டேன். அப்புறம் என்னென்னா, நம்ம வண்டி எடுத்து ஒரு 50,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. ஸோ 50,000 கிலோமீட்டரில் இங்கே என்னென்ன இதில் சேஞ்ச் பண்ணணும், என்னென்ன சேஞ்ச் பண்ணாமல் இருக்குது அப்படிங்கிறத முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்த வேலையை போய் இந்த கடையில் சொல்லி முடிக்க சொல்லுவோம், சீக்கிரம் தர சொல்லுவோம். எப்போயுமே காரை கொண்டு விட்டாலே கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ சீக்கிரம் பண்ணி கொடுங்கன்னு சொல்லலாம். கேட்டு பார்ப்போம், பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னா எடுத்துட்டு கிளம்பிடலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம வண்டிக்கு இன்றைக்கி என்னென்னா 4 டயருமே புதுசு மாற்ற போகிறேன். ஸோ கம்பெனியோடு வந்த 4 டயர் தான் வச்சு இத்தனை வருஷமாக ஓட்டினேன். கிட்டத்தட்ட 2021 எடுத்து 25 4 டயராக வந்து இதை தான் ஓட்டியிருக்கேன் கம்பெனியோட வந்த டயரை. ஒன்று மட்டும் நம்ம ஸ்டெப்னி டயர் எடுத்து ஆல்ட்ரேஷன் பண்ணி ஓட்டினேன். மற்ற மூணுமே பார்த்திங்க அப்படின்னா வண்டியோட வந்த 3 டயர் தான். ஸோ இன்றைக்கி தான் புது டயர் மாற்ற போகிறேன் நாலுமே. ஸோ என்ன கம்பெனி எது பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்கேன். ஸோ அந்த டயர் தான் போட போகிறேன். இவ்வளோ நாளாக என்ன டயர் ஓடிட்டு இருந்தது அப்படின்னா கம்பெனியோட வந்து சியட் டயர் தான். இங்கே பாருங்க, சியட் டயர் தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். ஸோ இன்றைக்கி என்ன சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னா பிரிட்ஜ்ஸ்டோன் டயர் மாற்ற போகிறேன். ஸோ இந்த 4 டயர் தான் போட போகிறேன். 4 டயரும் ஃபிட் பண்ணியாச்சு. அப்பா, புது டயர் போட்டால் தான் என் காரு பளச்சுன்னு இருக்கு.
4 டயரும் சேஞ்ச் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்து நம்ம அலைன்மெண்ட்டு பார்க்க வந்தாச்சு. ஸோ அலைன்மெண்ட் பார்க்குறது ரொம்ப ரொம்ப மெயின். அந்த அலைன்மெண்ட் பார்க்கறதுனால தான் டயர் வந்து ஒன் சைடு செய்கிறது, சென்டரில் செய்கிறது எல்லாமே. ஸோ அதை நான் சரியாக கவனிக்கிறது இல்லை அலைன்மெண்ட் பார்க்குறது. இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அலைன்மெண்ட் ஃபுல்லாக நான் வந்து செக் பண்ண போகிறேன். காரை பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் சர்வீஸ் பாடி வாஷ் பண்ண சொல்லிட்டு நான் வந்துட்டேன். ஏன் அங்கே நான் பேச முடியல அப்படின்னா நாய்ஸிங் சவுண்டு ஓவராக இருக்குங்க சர்வீஸ் ஸ்டேஷனில், பயங்கர சவுண்டாக கேட்டுட்டு இருந்தது. அதனால் வந்து அங்கே சரியாக வாய்ஸ் கொடுக்க முடியல, பேச முடியல. அதனால தான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன். இப்போ நான் வீட்டில் வந்து பேசலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். வண்டி அங்கே விட்டுருக்கேன். போய் ரெடி ஆனதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுறேன், அங்கே போய் எடுத்துக்கலாம். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறதுக்கு தான் இப்போ இந்த இடையில இதை நான் வீடியோ எடுக்கிறேன். என்னென்னா, நம்ம வண்டி வச்சிருக்கிறது பிரச்சனை கிடையாது, மெயின்டெனன்ஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சர்வீஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வந்து ப்ராப்பராக நான் வந்து புது வண்டி எடுத்ததுலேருந்து நான் கம்பெனி சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். அலைன்மெண்ட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஷோரூமில் சர்வீஸ் விடுறப்போ நான் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இடையில பார்த்தீங்க அப்படின்னா நான் நிறைய பக்கம் போகிறேன், வெளியே போகிறேன், ஹில் ஸ்டேஷன்ஸ் போகிறேன், ரோடு சரியில்லாத இடத்துக்குலாம் போகிறேன். அப்போ என்ன வந்துட்டு அதை முடிச்சதுக்கப்புறம் நான் வந்து அலைன்மெண்ட் சரியாக பார்க்கறதில்ல. அதுதான் என்னோட பிரச்சனை. அந்த அலைன்மெண்ட் நான் சரியாக பார்க்காதனால இப்போ டயர் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சைடு ஃபுல்லாகவே, ஒரு 2 டயர் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு ஃபுல்லாகவே தேஞ்சிருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நீங்கள் சரியாக வந்து அப்பப்போ வந்து ஒரு 2500 கிலோமீட்டர், ஒரு 5000 கிலோமீட்டருக்கு வந்து நீங்கள் சர்வீஸ் சரியாக பார்க்கறதில்ல அலைன்மெண்ட்டு. அதனால தான் வந்து உங்களுக்கு வந்து டயர் இப்படி தேஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் புது டயரு நீங்கள் இப்போ போடுறீங்க, புது டயரே நீங்கள் போட்டாலும் ஒரு 5000 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை நீங்கள் அலைன்மெண்ட் செக் பண்ணிகிட்டே இல்லை அப்படின்னா இந்த டயரும் அதே மாதிரி ஒன் சைடாக தேயறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ டயர்லாம் பிரச்சனை கிடையாது, சரியாக நம்ம அலைன்மெண்ட் பார்க்காதான் பிரச்சனைங்கிறது எனக்கு நல்லா புரிஞ்சிருச்சு. ஸோ அதை நான் சரியாக கவனிக்காம விட்டேன். இனிமேல் புது டயர் நான் போட்டாங்களா, இந்த 4 டயர் புது டயர் போட்டிருக்கேன், இதில் அது ஏதாவது ஒரு அலைன்மெண்ட் ஒன் சைடு தேயுது அப்படின்னா அது அலைன்மெண்ட் ப்ராப்ளம், அதை நான் சரியாக கவனிக்காம விட்டதான் காரணம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இனிமேல் ரெகுலராக போய் அலைன்மெண்ட்டு கிலோமீட்டருக்கு அவங்க சொல்கிற கிலோமீட்டருக்கு போய் செக் பண்ணிட்டே இருந்தோம்னா இப்போ எப்படி 50,000 கிலோமீட்டர் அந்த 3 டயர் ஓடிச்சோ அதே மாதிரி இப்போ புதுசாக போட்ட டயர் இன்னும் 50,000 கிலோமீட்டருக்கு கண்டிப்பாக ஓடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நான் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி இன்னும் அந்த டயரை 4 டயரை வந்து 50,000 கிலோமீட்டர் வந்து அந்த வண்டியை ஓட்டணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். பார்ப்போம் கரெக்டாக. அதை ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ நிறைய பேர் கார் வச்சிருப்பீங்க, என்ன மாதிரி வச்சுட்டு சில வச்சு தெரியாத விஷயங்கள் நிறையா இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கங்க. டயர் மெயின்டெனன்ஸ் ரொம்ப நாள் லாங் லைஃப் வேணும் அப்படின்னா கம்பல்சரி நம்ம அலைன்மெண்ட் வந்து நம்ம சரியாக கவனிச்சுட்டே இருக்கணும், அப்பப்போ செக் பண்ணிட்டே இருக்கணும். அதை மட்டும் ஒன்று ஃபாலோ பண்ணுங்கள். டயர் 50,000 கிலோமீட்டருக்கு மேலேயே ஓடுறப்ப கூட நிறைய வாய்ப்பு இருக்குது.
Car ஃபுல்லாக பாடி ஒர்க் எல்லாமே பண்ணியாச்சு, தொடச்சிட்ருக்காங்க. வண்டி ரெடியாகிடும், கொஞ்ச நேரத்தில் எடுத்துக்கலாம். இந்த லாங் டிரைவ் போகிறப்போ இந்த இப்படி உட்காந்துட்டு போகிறோமா, கழுத்து வலி ஓவராயிருது. ஸோ இதை ஒரு நாள் ரொம்ப நாளாக நான் இதை வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பேன். இதை போட்டால் நம்ம காருக்கு செட் ஆகுமா என்னென்னு. ஸோ இன்றைக்கி வந்து இதை போட்டு உட்காந்தே பார்ப்பேன், எப்படி தான் இந்த கழுத்து வலி பரவாயில்லையா நல்லா இருக்குதான்னு தெரிஞ்சு போய். ரொம்ப தூரம் போகிறனால இவ்வளோ தானா, இன்னும் கொஞ்சம் இறக்கணுமோ? பரவாயில்ல, நல்லா இருக்குது. இந்த புடனி வலி எடுத்துருது. இப்படி இப்படி ஓட்டு போனாலும் இந்த கேப் இருக்கும், இந்த சீட்டுக்கும் நம்ம புடனிக்கும் கேப் இருக்கும். அந்த கேப் என்ன இப்படியே ஓட்டிட்டு போகிறனால அந்த ஃபுல்லாக பேக் பெயின் ஓவராக புடனிலாம் பயங்கர வலி எடுத்துரும். ஸோ இப்போ இதை மாட்டிட்டா ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. ஓகே, நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ரொம்ப நேரம் நானும் பார்த்துட்டேன், நிறைய காரில் பார்த்துட்டேன், வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். சரி ஓகே, இது செட் ஆயிடுச்சு. இது ஒன்று வாங்கிடுவோம், 2 சீட்டுக்கும் போட்டுடலாம்.
ஓகே, ஃபுல் சர்வீஸ் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வண்டி எடுத்தாச்சு, எல்லாம் ரெடி. வண்டி சூப்பராக தெளிவாக வேலை செஞ்சுருக்காங்க. டயரு 4 மாற்றி ஃபுல்லாக பாடி வாஷ் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி ஃபுல்லாக செம்ம தெளிவு. வண்டி பக்காவாக இருக்குது. என்ன வீடு போகிறக்குள்ள மறுபடியும் அழுக்காயிருமோ, என்ன பண்ணுறது? கவர் போட்டே ஓட்ட முடியுமா? வீட்டுக்கு போய் தான் கவர் போட்டாங்கன்னு. சரி ஓகே, நல்லா இருக்குது. சரி ஓகே, கிளம்பலாம். நீ அடுத்து என்ன வேலை? ஒரு முக்கியமான வேலை இருக்குது, ஸ்டிக்கர் ஓட்டல வேலை. அது செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். பார்ப்போம், டைம் இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா நெக்ஸ்ட் டைம் ஓட்டிக்கலாம். உள்ளெல்லாம் பக்கா க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க, செம்மையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாடி வாஷும் சரி, உள் வாசு வெளி வாசு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக செஞ்சு கொடுத்துட்டாங்க, நீட்டாக இருக்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீட்டுக்கு பின்னாடி வைக்கிற அந்த இதுவும் கொஞ்சம் ஓட்டிட்டு வந்த இவ்வளோ தூரம் நல்லா இருக்குது. கழுத்து வலி ஓரளவுக்கு ரொம்ப கழுத்து பின்னாடி நவுத்தாத மாதிரி இருக்குது. ஸோ ரொம்ப லாங் ட்ராவல் போகிறதுக்கெல்லாம் வந்து இது இருந்தது அப்படின்னா ரொம்ப கழுத்து புடனி வலிக்காமல் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதனாலேயே நிறையா டயர்ட் ஆகுது பாடியெல்லாம். ஸோ இதனால வந்து ஓரளவுக்கு அது குறைஞ்சிக்கும். பட் ட்ராவல் பண்ணால் எப்படி இருந்தாலும் டயர்ட் ஆகும். இருந்தாலும் இது இருந்தால் கொஞ்சம் அந்த வலியை கம்மி பண்ணிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அதனால் இதை வாங்கி மாட்டிட்டேன் பக்கத்தில் இருக்கிற கோ பேசஞ்சருக்கும் எனக்கும். அடுத்து ஒரு முக்கியமான ஆல்ட்ரேஷன், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காருக்கு ஸ்டிக்கர் ஓட்டுறது. ரொம்ப நாளாக ஸ்டிக்கர் ஓட்டணும்னு நினச்சிட்டு இருந்தால் அதையும் இன்றைக்கே செஞ்சு முடிச்சிடலாம் சேர அப்படின்னு சொல்லி ஸ்டிக்கர் கடைக்கு வந்தாச்சு. முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா சாமி பேர் போட்டு முன்னாடி கொஞ்சம் கூலிங் ஸ்டிக்கர் மாதிரி, கொஞ்சம் வெயில் அதிகமாக அடிச்சதுன்னா கண்ணு கூசுது, அதனால் அதை ஒட்டிட்டு பின்னாடி நம்மளுடைய லோகோ, நம்மளுடைய பேர் லோகோ, யூடியூப் சேனலோட பேர் அதை போட்டலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். காரை பார்த்ததும் சரோவரா அவளுக்கு சர்வீஸ் பண்ணுறது, டயர் மாற்றுறது அதெல்லாம் தெரியும். ஆனால் வந்து இந்த ஸ்டிக்கர் ஒட்டினது உள்ள சின்ன சின்ன ஆல்டர்லாம் தெரியாது. ஏ வாசரோ ரெடி ஆயிடுச்சு வண்டி.
ஸ்டிக்கர் ஓட்டுனது எனக்கு காது கேட்குது.
காது கேட்டுருச்சா? ஸ்டிக்கர் ஒட்டிக்கும் தெரியும், அது என்னங்கிறது தெரியுமா? பார்த்தீங்கன்னா தானே தெரியும்.
பாருங்க,
தொலாகிறத பாரு, என்ன ஒட்டியிருப்பான்னு போய் பார்க்குறத பாரு. என்ன ஒரு ஆர்வமே இல்லை. வண்டி ஃபுல்லாக தோணு நோண்டு நோண்டு நோண்டி. எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சர்வீஸ் கரெக்டாக பண்ணியிருக்காங்களா? நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கா?
தெரியல, இருட்டுக்குள்ள தெரியல, நான் காலையில பார்த்தது தெரியும். கண்ணு கூசுது மாமா.
எப்படி?
ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், போட்டிருக்கீங்கப்பா. இதை பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாம்,
போட்டுக்குவாங்க இல்லையா?
கரெக்ட்.
ஆல்ரெடி நம்ம ஈக்கோலே கிட்டத்தட்ட ஈக்கோ வாங்கின அப்போவே நம்ம வந்து போட்டோம்.
கார்த்திகேஸ்வரர் சேனல்னு போட்டு அது சிறுசாக போட்டிருந்தா தெரியாது. ஆல்டோவில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து.
ஃபஸ்ட் டைம் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்து இப்போ போட்டிருக்கீங்க, பரவாயில்ல, ஓகே தான்.
அப்புறம் இன்னொன்று வண்டிக்குள்ள இன்னொன்று மணி இருக்கு, நீ அதை பார்க்கவே இல்லை.
ஏதோ இருட்டுனால தெரில, பகலாக நல்லா தெரியும்.
இதெல்லாம் போட்டிருக்கீங்க.
நல்லா பார்க்கணும் அங்கிட்டு இங்கிட்டு.
ஓ, இந்த கழுத்து வலிக்காம இருக்கிறதுக்கா?
ரொம்ப லாங் போகிறப்போ அந்த நம்ம உட்காந்துட்டு போகிறோம், பட் இந்த புடனி மட்டும் சாஞ்ச மாதிரியே ஓட்டிட்டு போவோமே, கழுத்தே பிடிச்சிக்கோ அதில். அதனால் வந்து அதையும் மாட்டியிருக்கு.
ஆனால் இந்த கவர் இன்னும் பிக்காம வச்சிருக்கோம் பார்த்தியா, அதுதான் ஹைலைட்டு.
கவர் பிக்காம வச்சிருக்கேன் பாரு அதுதான்.
ஆ ஓகே மாமா.
ஆனால் இன்னொரு சின்ன வருத்தம் என்னென்னா, அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு நிறைய சின்ன சின்ன கிராச்சஸ் இருக்குது. அது ஒன்றுமே பண்ண முடியாது.
நிற்க இடம் இல்லாமல் ஏதோ எங்கேயோ ஒரு பக்கம் நிப்பாட்டிருக்கு. இந்த ஆடுங்க வந்து மேலே ஏறி அதோட கால் தார, அப்புறம் ஏன் கேட்குறீங்க, எதை வச்சு அடித்து என்னாச்சுன்னே தெரில.
அதை நினச்சாதான் சின்ன சின்ன ரொம்ப கவலையாக இருக்குது.
அப்புறம் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆனது. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆனது. இது எதை வச்சு தட்டி எப்படி ஆச்சுன்னே தெரில. எதை வச்சு கொட்டுனாதானே இப்படி ஆகும். என்ன பண்ணுறது, எல்லாம் நம்ம பொத்தி பொத்தி வச்சாலுமே இந்த இது அப்படிதான்.
நடக்கிறது நடந்துரு.
எதால ஆச்சுன்னு தெரியல. சரி ஓகே.
மொத்தம் இந்த இவ்வளோ வேலை செஞ்சுட்டா என்ன பில்லு நீங்கள் இவ்வளோ நான் கேட்கல, நான் உங்ககிட்ட இப்போ முன்னாடியே சொல்லிடுறேன், அப்போ தான் உங்களுக்கும் தெரியும். மொத்தம் 16,000 ரூபா பில்லு.
4 டயர் மாற்றிருக்கீங்க.
4 டயர் மாற்றிருக்குது, அப்புறம் எக்ஸ்ட்ராஸ் வந்து அந்த பின்னாடி சீட்டு இதுக்கு வச்சுருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்குது, எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் லேபர் சர்வீஸு அதெல்லாமே கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதெல்லாமே மொத்தமாக சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 16 ரூபா ரவுண்டாக வந்துருச்சு.
இதெல்லாம் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
சின்ன சின்ன விஷயங்களை ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருக்காங்க, நம்ம லோக்கலுக்குனால தெரிஞ்சவங்கனால.
கார் வாங்கினதுலேருந்து இப்போ தான் டயர் மாற்றிருக்கோம்.
ஆமாம்,
ஃபஸ்ட்டு வந்து ஒரு டயர் ரொம்ப தேய்ச்சி ஸ்டெப்னி டயர் வந்து போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அப்படியே அந்த டயர் ஓட்ட ஓட்ட அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி இப்போது மாற்றிடலாம். எத்தனை வருஷம் ஆச்சு கார் வாங்கி?
3-4 வருஷம் ஆச்சு. 21 வாங்கி இப்போ 25, இப்போ தான் டயர் மாற்றிருக்கு.
4 வருஷம். 4 டயர் இப்போ ஃபுல்லாக மாற்றிட்டோம். இன்னும் இன்னொரு 4 வருஷத்துக்கு ஓட்டலாம்.
ஆமாம், தாராளமாக ஓட்டலாம்.
நான் சொல்லிட்டேன், இந்த நீலாம் வண்டி வந்து அதிகம், ஏன்னா நிறைய டைம் தேவையில்லாததுக்கெலாம் வண்டி எடுத்துகிட்டு போய் தேவையில்லாத வேலையெல்லாம் நிறையவே பண்ணிட்டோம்.
ஆமாம்,
அதனாலே வந்துட்டு டயர் ரொம்ப தேஞ்சு போனதே.
இனி வந்து அதிகமாக
ஏன்னா டொங்கு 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 ஒரு கைப்பட தான் நாங்கள் வச்சுருந்தோம். அது என்னாச்சு, அது எது சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்படியே விட்டு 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 வண்டி வந்து ஒன்றுக்கெலாம் போச்சு. இனிமேலாம் வண்டி ஓட்ட அதிகமாக எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியாச்சு.
முடிவு பண்ணி வச்சுருக்கோம், பார்ப்போம்.
இவ்வளோ 4 வருஷம் ஆச்சுல, எங்களுக்கு வந்து வண்டியில் ரொம்ப கிலோமீட்டர் கம்மி தான் ஓடி இருக்கு, அவ்வளோதான் ஓடி இருக்கு.
50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
அதுவே நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணாமல் இருந்தால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக தான் ஓடிட்டு இருக்கோம்.
இன்னும் கம்மியாக கிலோமீட்டர், ஒரு 30,000 தான் ஓடி இருக்கும். நிறையா தேவையில்லாத பக்கம் அங்கிட்டு நிறையா பக்கம் போய் அதில் கிலோமீட்டர் ஓடிச்சு. சரி ஓகே, இனி போனது என்ன பண்ணுறோம், இனி வந்து
இனிமே வந்து நல்லா பொழைச்சிக்கணும் வேக்கியானமாக. நிறையவே அடிபட்டுட்டோம் நிறைய விஷயத்தில். இனிமே வந்து வேக்கியானமாக பொழைச்சிக்கணும்.
ஆமாம், கரெக்ட்.
சரி ஓகே ஓகே, பாய்.
பாய். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். உங்களது விருப்பது உங்கள் கார்த்தி சரோ.